வீடு கோவிலாகும் பத்து அறிகுறிகள். அது என்னங்க வீடு கோவிலாகிற அறிகுறி? நான் வசிக்கிற வீடு ஒரு ஆலயமா ஒரு கோவிலா ஆகும் அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் அன்பு, பாசம், கருணை. இதுதான். அந்த வீட்டுக்கு தேடி வந்த யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒன்று இருக்கிறத கொடுத்து அனுப்பணும். வர்றவங்களை பசியார அல்லது ஏதாவது உதவி கேட்க வர்றவங்கள இல்லைன்னு சொல்லாம வெறுங்கையோடு அனுப்பாம முடிஞ்சளவு அவங்க மேல கருணை காட்டி முடிஞ்சளவு தானம் பண்ணி அவங்கள மகிழ்ச்சியா வழி அனுப்புறது ஒண்ணு. சரிங்க, இதுலயே எல்லாரும் அன்பு, கருணை, பாசம் இது எல்லாமே வந்துடும். சரிங்க. ரெண்டாவது, ஒரு வீடானது கோவிலா மாறணும் அப்படின்னா அந்த இடத்துல சுத்தம். சுத்தம். ஒரு ஆலயம் எப்படி இருக்கும்? சுத்தமா. ஒரு ஆலயம் எப்படி இருக்கும்? பூஜை புனஸ்காரத்தோட நிறக்க நிறக்க மணக்க மணக்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம வீடு இல்லாட்டினாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறை இருக்கணும். எப்படி சுத்தமாக? நம்ம சரியா இல்லை, நம்ம சுத்தமா இல்லைன்னா பூஜை அறைக்குள்ள போகக்கூடாது. கதவை இழுத்து அடைச்சு மூடிடணும். எப்போது வீடு, வாசல், மனம் எல்லாம் சுத்தமா இருக்கோ அப்பதான் நம்மளுடைய பூஜை அறையை திறக்கணும். இது ரெண்டு. பூஜை அறை இல்லாதவங்க ஒரு திற துணி போதும். பூஜை அறை தனியாக இல்லாதவங்க ஒரு திற துணி போதும். அந்த துணியை நம்ம மூடிடணும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, நான் என் தெய்வத்தை நினைச்சு நான் ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வச்சு நான் வணங்குறேன் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு தேவையான படையல், அந்த தெய்வத்துக்கு தேவையான பூஜை, அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்தையும் நிறக்க நிறக்க நான் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா சாமி வந்து நம்ம வீட்டில் இருக்க போது நம்ம வீட்டில் இருக்கு அப்படின்னா அது ஒரு ஆலயம் மாதிரி தான். ஒரு ஆலயமா இருக்கிற அனைத்து தகுதிகளும் இருக்கிறதுனால தான் ஒரு தெய்வமே வந்து அந்த இடத்துல வாசம் பண்ணும். அதனால அந்த தெய்வத்துக்கு தேவையானதை எல்லாத்தையும் நிறக்க நிறக்க நாம கொடுக்கணும். சரிங்க, மூணு. நாலாவது சோம்பல். எப்படி சோம்பல் இருக்கக்கூடாது, அநாகரியமான எந்த ஒரு செயல்களும் செய்யக்கூடாது. எது மாதிரி அப்படின்னா விடியற் காலையில எழுந்து வாசல் தொளித்து ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா மங்களகரமாக காலையும் மாலையும் வீட்டில் தேவையில்லாத வேலைகள், இந்த நெகை வெட்டுறது, முடி சீவி முடிய போடுறது, இது போன்ற செயல்கள், அநாகரிகமற்ற ஒரு சில செயல்களை நாம செய்யாம இருக்கிறது மூணாவது. நாலாவது. சரிங்க, அஞ்சாவது, என்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை. ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி, மாமனார் மாமியார் உள்ள கூட்டு குடும்பமாக இருந்தாலும் தனி குடும்பமாக இருந்தாலும் ஒவ்வொருத்தர் ஒருவருக்கு ஒருவரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதை சரி பண்ணி நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வெளியே தெரியாம நம்மளே அதை சரி பண்ணி நம்ம அழகா குடும்பத்தை ஒருங்கிணைச்சு போறது. சாமி இருந்துச்சுன்னா அது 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 அப்படியெல்லாம் நடக்காது, தெய்வமே அது சரி பண்ணி கொடுத்துரும். இருந்தாலும் ஒரு வீடு கோவிலா ஆகணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா மக்களோட ஒற்றுமை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. சரிங்க. ஆறாவது, கெட்ட வழிகள்ல, பழி பாவ செயல்கள்ல, தீய வினைகள்ல, ஒழுக்க வழக்கங்கள்ல சிறப்பா இருக்குது. அது என்னங்க பழி பாவங்கிறது? நாம நமக்கு ஒருத்தவங்க அநீதி இழைச்சாலும் பரவாயில்ல, நாம அவங்களுக்கு அநீதி இழைக்க கூடாதுங்கிற ஒரு குணம். அதே சமயம் நல்ல ஒழுக்க ஒழுக்க நல்ல ஒழுக்கமான செயல்பாடுகள், அதே சமயம் நடைமுறைகள், இது எல்லாமே ஆறாவது. சரிங்க. ஏழாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, ஏழாவது இந்த குடும்பத்துல திருமணமாகி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தாம தாம்பத்திய உறவுகள்ல கலந்துக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க அந்த நாட்கள், அதே சமயம் மற்ற நாட்கள் ஒரு வேற எங்கேயாவது வெளியே எங்கேயாவது போயிட்டு வரும்போது, ஒரு இலவு வீட்டுக்கு இல்லைன்னா ஒரு எங்கேயாவது ஒரு முடிவெட்ட, ஏதாவது ஒரு அசுத்தம் இல்லாத ஏதாவது ஒரு சுத்தமில்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா உடலையும் உள்ளத்தையும் சுத்தமா தயார் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அறையிலிருந்து வெளியே போகணும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே போகணும். இது ஏழாவது. ஏன் அப்படின்னா இது இதை நாம செய்யலை அப்படின்னா எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல அதிகமாயிரும். அதிகமாச்சு அப்படின்னா அந்த இடத்துல இறை சக்தியோட வலிமை குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது, தொடர்ந்து நம்ம வீட்டில் சாமி, நம்ம வீட்டில் தெய்வத்தை நாம உணர்ந்தாலும் தொடர்ந்து ஆலயங்களுக்கு சென்று தெய்வங்களை வணங்குறது. ஆலயங்கள்ல இருந்து எப்படி சொல்றது, அந்த அபிஷேக பொருட்கள், அந்த விபூதி, அந்த குங்குமம், அந்த தீர்த்தம், அந்த பிரசாதம், அதை கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில வைக்கிறது. ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தாலே வீட்டுக்கு உள்ள வந்துன்னு உட்காந்துடணும், சப்பனக்கால் போட்டு உட்காந்துடணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கணும். ஆலயங்களுக்கு அடிக்கடி போய் வரும்போது நமக்கு நம் உடலிலும் சரி, நம்மளுடைய இருப்பிடத்திலையும் சரி, நம்ம மேல ஒரு அழகான ஒரு புத்துணர்ச்சியை நாம பெறுவோம். அது நம்மளுடைய இறை சக்தியை, நம்ம கிட்ட இருக்கிற இறை சக்தி அதை அழகா அது விரும்பும். இது எட்டாவது. சரிங்க. ஒன்பதாவது, குலதெய்வங்களுக்கு தங்களால முடிஞ்சதை முடிஞ்சளவு முடிஞ்சளவு முடிஞ்சதை செய்யறது இல்லை அப்படின்னா நல்ல விஷயங்களுக்கு உறுதுணையா நிற்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம வீடு கோவிலா மாறுறதுக்கு முழு காரணமே நம்மளுடைய குலதெய்வங்கள் தான். அந்த குலதெய்வங்களோட வாசம் தான், அந்த குலதெய்வங்களோட வருகை, அந்த குலதெய்வங்கள் நம்மை காத்து கொடுக்கறது. அந்த குலதெய்வங்களுக்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னு இருக்குல்ல. அநீதி நடக்குதா அதை தட்டி கேட்டு அதை சரியான ஒரு வழிக்கு நாம கொண்டு வர நம்மளுடைய பங்கீடு என்ன, நம்மளுடைய முயற்சி என்ன, தெய்வத்தோட வளர்ச்சிக்கு நம்மளுடைய பங்கீடு என்னன்னு நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யறது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது, தலைமுறை தலைமுறையா கொண்டு செலுத்துறது. என்கிட்ட ஒரு சாமி இருக்கு, என் எல்லையில நான் இருக்கிற வீட்டுல, அது வாடகை வீடா இருந்தாலும் சொந்த வீடா இருந்தாலும் ஒத்தி வீடா இருந்தாலும் இந்த எல்லையில ஒரு சாமி இருக்கு, நான் அந்த தெய்வத்தை நான் வணங்குறேன், அந்த தெய்வம் என்கிட்ட பேசுது, என்னைய காத்து நிக்குது, என் குடும்பத்தை காத்து நிக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தையும் அந்த தெய்வத்தின் வழிபாட்டு முறைகளையும் அந்த தெய்வங்களின் ஆடைகளையும் ஆபரணங்களையும் அந்த தெய்வத்திற்கு உண்டான அனைத்தையும் அடுத்த தலைமுறைக்கு நகர்த்தி அவர்களை கொண்டு செலுத்த செய்வது. சாமினா சும்மா கிடையாதுங்க. சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்தணும். அப்பன்னா அந்த சாமி என் கூடயே நீ இருக்காத, நீ ஆலயத்துல போய் நீ இருன்னு நம்ம சொல்லிடணும். ஒரு தெய்வம் நம்மளை நோக்கி வருது, அந்த தெய்வம் நம்ம கிட்ட வாசம் பண்ணுது, அது அடிக்கடி நம்ம கிட்ட இருக்கணும், நம்ம கூட பேசணும் அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னா அதற்கு உரிய அனைத்தையும் நாம செஞ்சு கொடுக்கணும். நான் செஞ்சா மட்டும் பத்தாது, என்னுடைய மகன், என்னுடைய மகன் மகன், என்னுடைய பேரன், என்னுடைய வழி வழியாக என்னுடைய இனம், என்னுடைய தொப்புள் கொடி உறவு, என்னுடைய ரத்த உறவு இருக்கிற வரைக்கும் நான் அந்த தெய்வத்தை நான் என் உயிர் போல காத்து நான் ஒவ்வொரு தலைமுறைக்கு மாற்றி அந்த தெய்வத்தை நான் வழிபட்டு வழிபட்டு கொண்டு செலுத்தணும். ஒரு தலைமுறை விட்டா கூட அந்த தெய்வத்தை அரவணைக்க அங்கே ஆள் இல்லாம அந்த தெய்வம் தனியா நிற்கிற சூழலை ஏற்படுத்திடக்கூடாது. இந்த பத்து விஷயங்கள் தாங்க நாம இருக்கிற வீடு கோவிலா மாறணுமா? இந்த பத்து விஷயங்கள்ல நம்ம சரியா இருந்துச்சு, இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சு, இதை நாம சரியா செஞ்சோம் அப்படின்னா கோவிலுக்கு அடுத்து நம்ம வீடு தாங்க. கோவில்ல இருக்கிற அந்த இறை சக்தியை நாம உணர்வோம்ல. கோவிலுக்குள்ள போனோடனே நமக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த புத்துணர்ச்சி நம்ம வீட்டுக்கு வர எல்லாத்துக்கும் கிடைக்கும். அந்த சக்தியை உணர்வாங்க. நாம கொடுக்குற ஆச்சார விபூதி நாலு பேரை காக்கும். நம்ம வீடு ஒரு பாதுகாப்பு மருந்தகமாக மாறும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும். வீட்டில் இருக்கிற சாமியாடிகளுக்கு வலிமையை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், அனைத்து சகல வளங்களையும் கொடுக்கும் வீடு கோவிலா மாறும்போது. அதுக்காக வேண்டி வீடு கோவிலா மாறிடுச்சுங்க குடும்பம் பாதிக்கப்படாதான்னு கேட்கக்கூடாது. குடும்பத்துல இரு குடும்பத்தை காக்கிறதுக்கு தான் அந்த இடத்துல இருக்கிற சாமியே. ஆனா அந்த சாமி இருக்கிற பூஜை அறை அந்த இடத்துல மட்டும் நாம சரியா இருக்கணும். சரியா சுத்தபத்தமா இல்லைன்னா உள்ள போகக்கூடாது. பூஜை அந்த பூஜை அறைய அடைத்திரணும், திரை போட்டு மூடிடணும். சரியானதுக்கு அப்புறம் நாம அதுக்குள்ள போகணும், அவ்வளவுதான். அது ஒண்ணுதான், வேற ஒண்ணும் இல்லை. மற்றபடி குடும்பங்கள்ல நாம எப்படி இருக்கணுங்கிறது நம்ம அழகா நம்ம இருந்துக்கிறலாம். அது எல்லாத்துலயும் ஆரோக்கியமா அழகா சுத்தமா நாம இருந்துட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்குமே இருக்காது.
நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.